எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே மண்டலங்கள். ஓகேங்களா? இந்திய ரயில்வே துறையில் பார்த்தீங்கன்னா ஸோ புக்கில் வந்து 17ன்னு கொடுத்துருக்காங்க, நெட்டில் பார்த்தா 18ன்னு இருக்குது. ஓகேங்களா? கடைசியாக தெற்கு கடற்கரை ரயில்வே விசாகப்பட்டினம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஹெட் குவார்ட்டர்ஸ். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் வந்து 17 கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 4 மட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் 17ல். ஸோ அது எப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து கிழக்கு, இது மேற்கு, இது வடக்கு, இது தெற்கு. திசைகள் நம்மளுக்கு தெரியும். ஸோ கிழக்கு சைடில் வந்து முக்கியமாக தெற்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமாக தெரிஞ்ச ஒரு ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. ஓகேவா? அப்போ சென்னைங்கிறது பார்த்திங்கன்னா தெற்கு ரயில்வே உடைய தலைமையகம் தான் சென்னை. வடக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைநகரம் இருக்குது நியூ டெல்லி. ஓகேங்களா? புதுடெல்லி வந்து ஸோ புதுடெல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா வடக்கு ரயில்வே உடைய தலைமையகம். கிழக்கு சைடில் முக்கியமாக இருக்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான ஒரு ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. ஸோ கிழக்கு ரயில்வே உடைய தலைமையகம் வந்து கொல்கத்தா. மேற்கு வந்து பார்த்திங்கன்னா மும்பை. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து நாம் 4 தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? என்னென்ன இந்த ஃபஸ்ட் நம்பர் பார்த்திங்கன்னா புதுடெல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேற்கு ரயில்வே வந்து மும்பைன்னு சொன்னேன், மும்பை சர்ச் கேட். ஓகேங்களா? சென்னை வந்து இந்த 12ஆம் நம்பர் பாருங்கள், தெற்கு ரயில்வே சென்னை. ஸோ இப்போ 4 முடிஞ்சிருச்சு, மீதி 13 இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒரு 2 எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்கிறேன். ஸோ இது மாதிரி ஒரு சிம்பிள் போட்டாச்சு. ஓகேங்களா? இது சென்டர், இது வந்து மத்திய ரயில்வேன்னு சொல்லாங்க. எல்லாத்துக்கும் சென்டர் மத்திய ரயில்வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை சிவாஜி முனையம், சத்ரபதி சிவாஜி முனையம் தான். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் சென்டர், இது மாறாது. ஸோ இப்போ இது வந்து என்னது மேற்கு ரயில்வே, இந்த இடம் மேற்கு ரயில்வே, இது கிழக்கு ரயில்வே. ஸோ மேற்கு வந்து மும்பை சர்ச் கேட், கிழக்கு வந்து கொல்கத்தா, நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ இந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டுத்துக்கும் மத்தியில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்த எப்படி சொல்லலாம், மேற்கு மத்திய ரயில்வேன்னு சொல்லலாமா? இது வந்து மேற்கு மத்திய ரயில்வே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு மத்திய ரயில்வே. ஓகேங்களா? இது என்ன ஊர் இங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு மத்திய ரயில்வேயை பார்த்தீங்கன்னா ஹசிப்பூர் அப்படின்னு வரும்.
ஹசிப்பூர் கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர் அப்படிம்பாங்க. இப்போ கிழக்கு எதில் ஆரம்பிக்குது? இங்கே காவில் ஆரம்பிக்குது. ஸோ கியா கா கி. அப்போ இங்கேயும் வந்து அந்த ஹா இருக்குது. இதுவும் காவில் அந்த லெட்ரு, இதுவும் அந்த இது ஹா, ரெண்டுமே கா கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஹசிப்பூர்னா கிழக்கு மத்திய ரயில்வே. இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜபல்பூர். மேற்கு மத்திய ரயில்வே வந்து ஜபல்பூர் அப்படின்னு வரும். ஸோ இதுவும் ஜபல்பூர், இதுவும் பூர், இதுவும் பூர். இது வந்து ஹசிப்பூர், இங்கே மேலே இருக்கிறது ஜபல்பூர், அவ்வளோதான். ஸோ ரெண்டுமே பூர் பூர் வரதானே உங்களுக்கு வந்து சந்தேகம் வரும். இந்த காங்கிறது ஹாங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் ஒரு 3 பார்த்துட்டோம், மொத்தம் 7 முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதே சேம் அப்படின்னா இது பார்த்துக்கோங்க. இந்த டைரெக்ஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வடக்கு, இது கிழக்கு, இது வடகிழக்கு. இந்த வடகிழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 2 இருக்கும். ஒன்று வந்து வடகிழக்கு ரயில்வே, ஓகேங்களா? வடகிழக்கு ரயில்வே. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு எல்லை ரயில்வே. ஸோ இந்த பார்டர், ஏன்னா இங்கே தான் பார்டர் இருக்கும். ஓகேங்களா? இந்த சீனா அதெல்லாம் அங்கே தான் இருக்கும். இது வடகிழக்கு எல்லை, இது வடகிழக்கு ரயில்வே. ரெண்டு இருக்குது, வடகிழக்கு ரயில்வே, வடகிழக்கு எல்லை. வடகிழக்கு எல்லை அப்படின்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவுகாத்தி. ஸோ ஹவுகாத்தி, காத்திங்கிறத வந்து நாம் தான் காற்றுக்கணும் நம்மளை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கே காற்றுப்பாங்க? பார்டரில் நம்மளை காற்றுக்கணும். அந்த காற்றுங்கிறது வந்து காத்திங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹவுகாத்தி இங்கே வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு ரயில்வே வந்து கோரக்பூர். இந்த இடம் வந்து கோரக்பூர். ஓகேங்களா? இந்த இடம் வந்து கோரக்பூர். அப்போ பார்டர்னால் உங்களுக்கு ஹவுகாத்தி ஞாபகம் வரணும். கோரக்பூர் வந்து வடகிழக்கு. இப்போ வடகிழக்கு அப்படின்னா இந்த வடையை ஞாபகம் வச்சுக்கோங்க. வடை வந்து கீழே வந்துடுது. வடை கீழேனா வடகிழக்கு. கீழே வந்து என்ன சொல்லுவாங்க? நம்மளை பற்றி குறை சொல்லுவாங்க, சரியாக சாப்பிட தெரியாமல் கீழே போட்டான். அப்போ வடகிழக்கு அப்படின்னா அந்த குறை சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ இப்போ நம்ம 2 பார்த்துட்டோம் எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வட மேற்கு மத்திய ரயில்வே. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னும் 2 பார்க்கலாம். ஸோ இப்படி வச்சுக்கோங்க. இது என்னது? வடக்கு. இது என்னது? தெற்கு. இப்போ தெற்கு சைடில் தென் மத்திய ரயில்வே ஒன்று இருக்கும். தென் மத்திய ரயில்வே இந்த இடம். இது தெற்கு ரயில்வே, இந்த இடம் தென் மத்திய ரயில்வே. இது வடக்கு ரயில்வே, இது வட மத்திய ரயில்வே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட மத்திய ரயில்வே வந்து அலகாபாத்.
வட மத்திய ரயில்வே வந்து அலகாபாத். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்போ வட மத்தியில் இந்த வடை இருக்கு இல்லையா, இந்த மத்தியில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? வட மத்தியில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அழகாக இருக்கும். அப்போ வட மத்திய அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்தாலே அந்த அழகுன்றது ஞாபகம் வரும். அலகாபாத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த இடம் இந்தியாவுக்கு நடுவில் போகுது இல்லையா, அது நீங்கள் அதை கூட ஞாபகம் வச்சுக்கலாம், அலகாபாத். அதுக்கப்புறம் இந்த தென் மத்திய ரயில்வே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகந்திராபாத் அப்படின்வாங்க. செகந்திராபாத். ஸோ இதுவும் பாத்னு முடியும், இதுவும் பாத்னு முடியும். அலகாபாத், செகந்திராபாத். இங்கே எப்படி ஹசிப்பூர், இங்கே ஜபல்பூர் வருதோ அது மாதிரி இங்கே அலகாபாத், இங்கே வந்து செகந்திராபாத். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு என்ன பண்ணிட்டோம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொல்கத்தா பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல வேறைய வரும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ரயில்வே. தென்கிழக்கு ரயில்வேக்கு அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தென்கிழக்கு இந்த இடம் தான் வரும். இது வந்து கிழக்கு, இது தெற்கு, இந்த இடம் வந்து தென்கிழக்கு. ஓகேங்களா? இங்கேயும் வந்து கல்கத்தா தான் சொல்கிறாங்க, அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கும் கல்கத்தா தான், தென்கிழக்கும் கல்கத்தா தான், கொல்கத்தா. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இன்னொன்று எக்ஸ்ட்ரா முடிஞ்சிச்சு. இப்போ தென்கிழக்கு மத்திய ரயில்வே ஒன்று கொடுத்துருப்பாங்க, தென்கிழக்கு மத்திய ரயில்வே. ஸோ இங்கே வந்து பிலாஸ்பூர். இந்த பிலாஸ்பூர் எங்கே வரணும்? இந்த இடத்துல தென்கிழக்கு மத்திய ரயில்வே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடம் இருக்குங்க இல்லைங்களா? ஸோ இப்படி இருக்குது. ஸோ இந்த இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வடக்கு, இது வடக்கு, இது மேற்கு, இது வடமேற்கு. இந்த வடமேற்குனாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாலைவனம் வரும். எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ ராஜஸ்தானுடைய கேபிட்டல் என்னது? ஜெய்ப்பூர். ஸோ ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். அப்போ இந்த வந்து வட மேற்கு ரயில்வேயுடைய தலைமையகம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர். ஸோ அப்போ இங்கே ஒன்று முடிஞ்சிருச்சு. இன்னும் லாஸ்ட்டு ஃபைனல் ஒன்று அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷன். ஸோ இந்த டைரக்ஷன் ஞாபகம் வச்சுங்க. இது கிழக்கு, சாரி இது தெற்கு, இது என்ன அப்படின்னா மேற்கு. அப்போ இந்த இடம் வந்து தென்மேற்கு. ஓகேங்களா? ஸோ தென்மேற்கு ரயில்வே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹூப்ளி. இது வந்து கர்நாடகாவில் இருக்குது. ஸோ கர்நாடகான்னும் போது எங்கே வரணும்னு உங்களுக்கு தெரியும் மேப்பில், இந்த இடத்துல தான் இருக்கும். நீங்கள் இப்படி மேப் இப்படி வச்சிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கர்நாடகா வரும். ஸோ அங்கே ஹூப்ளி. ஸோ கர்நாடகாவில் ஹூப்ளி, அது தென்மேற்கு ரயில்வே. அப்போ தென்மேற்கு ரயில்வே பார்த்தாச்சு.
ஸோ இந்த ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இங்கே கிழக்கு கடற்கரை ரயில்வேன்னு சொல்லியிருப்பாங்க. கிழக்கு கடற்கரை ரயில்வே. ஸோ இப்போ மேப் இப்படி இருக்குன்னா இந்த இடம் தான் கிழக்கு கடற்கரை ரயில்வே. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரிசா, அந்த புவனேஸ்வர் இருக்கு இல்லையா, அது கிழக்கு கடற்கரை ரயில்வே. ஸோ கடற்கரை ஓரமாக அந்த ஈஸ்வரன் கோயில் இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு கடற்கரை புவனேஸ்வர். இந்த புவனேஸ்வருக்கு கீழே தான் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம். அந்த விசாகப்பட்டினம் தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தெற்கு கடற்கரை ரயில்வேயோடைய தலைமையகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2019லேருந்து சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெட்டில் பார்த்தேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு ரயில்வே எங்கன்னா நமக்கு தெரியும் மேப்பில் இந்த இடத்துல வந்து புதுடெல்லி இருக்கும். வடமேற்கு ரயில்வே அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், இந்த இடம் வடமேற்குனா இந்த இடம் தான். அங்கே என்ன வரும், பாலைவனம், ஜெய்ப்பூர், ஞாபகம் வச்சுக்கோங்க. வட மத்தியில் எப்படி இருக்கும், அழகாக இருக்கும், அழகாக பார்த்து. வடகிழக்கு ரயில்வே அப்படின்னா இந்த இடம். ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, வட கீழே, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வட கீழே போட்டால் குறை சொல்லுவாங்க, கோரக்பூர். வடகிழக்கு எல்லைனாலே நம்மளை காத்துக்கணும், கவுஹாத்தி. கிழக்கு ரயில்வே வந்து என்ன பண்ணுவாங்க, கொல்கத்தா. அதேமாதிரி தென்கிழக்கு ரயில்வேவும் கொல்கத்தா தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு கடற்கரையில் ஈஸ்வரன் கோயில் இருக்கும், சாமி கும்பிடுங்க. கிழக்கு மத்திய ரயில்வேயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹசிப்பூர் இருக்கும். மேற்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜபல்பூர் இருக்கும். ஹசிப்பூர், ஜபல்பூர். இந்த காங்கிறது உங்களுக்கு கிழக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். மத்திய ரயில்வே வந்து மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். அதேமாதிரி மேற்கு ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா மும்பை சர்ச் கேட். தெற்கு ரயில்வே சென்னை. அதில் பாதியில் மத்தியில் இருக்கிறது வந்து என்ன சொன்னேன், மத்தியில் வந்து செகந்திராபாத்து, மேலே வந்து அலகாபாத் இருக்கும். ஸோ இந்த இடத்துல அலகாபாத். இது வந்து வட மத்திய ரயில்வே. ரெண்டுமே பார்த்து பார்த்துன்னு முடியும். தென்கிழக்கு ரயில்வே கொல்கத்தா நமக்கு தெரியும். அப்புறம் தென் மேற்கு ரயில்வே வந்து ஹூப்ளி, இது கர்நாடகாவில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்கிழக்கு மத்திய ரயில்வே வந்து பிலாஸ்பூர். ஸோ இந்த இடத்துல இருக்கும், இந்த இடம் மத்தியில், அதுக்கு கீழே கொல்கத்தா இருக்கும். கொங்கன் ரயில்வே வந்து நவி மும்பை. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொங்கன் ரயில்வே நவி மும்பை. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு மார்க் நீங்கள் டிஎன்பி எக்ஸாமுக்கு வந்து உட்காந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஒரு டைம் வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். Thank you so much.